எங்கள் வாத்து எத்தனை முட்டை போட்டிருக்குன்னு தெரியல. எத்தனை முட்டைன்னு பார்த்துட்டு இன்னைக்கு சூப்பரான முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். நீ எது உள்ள போற? இங்கே ஒரு முட்டை. எப்படி நீ என்ன பண்ற? எப்பாடி
நீ
எப்பாடி. இன்னைக்கு வாத்து வந்து ஆறு முட்டை போட்டிருக்கு. வீட்டில் வந்து ஆல்ரெடி வந்து ஏழு முட்டை இருக்கு. மொத்தமாக சேர்த்து பதிமூணு முட்டை. எல்லாத்தையும் சேர்த்து இன்னைக்கு சூப்பரான முட்டை தொக்கு பண்ணிடலாம்.
வாத்து முட்டை தொக்கா?
ஆ ஆமாம். இன்னைக்கு வந்து பெப்பர் எக் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதனால வந்து பெப்பர் போட்டு முட்டையை வந்து வறுத்துட்டு இருக்கேன். சீரகம் பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துப்போம். நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம். ஏன்னா நம்மளுக்கு வந்து முட்டை அதிகமாக இருக்கு, பதிமூணு முட்டை. இஞ்சி பூண்டு வந்து இடிச்சு வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சு தக்காளி சேர்த்துப்போம்.
இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர், கரம் மசாலா, தனியாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் இருக்கிற அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துப்போம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்ச வந்து மிளகுத்தூள் இதையும் சேர்த்துப்போம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பெப்பரில் வந்து வறுத்த முட்டையை சேர்த்துப்போம். பாருங்க, பெப்பரில் வறுத்த வாத்து முட்டை. அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதோட பெப்பர் எக் கிரேவி ரெடி. அது வாத்து முட்டையில செஞ்ச பெப்பர் எக் கிரேவி.
எனக்கு போடுமா. தேவயானி செஞ்ச, எனக்கும் அதே மாதிரி தான்டா.
பார்க்கும் போதே எச்சி ஊறுது.
தேவயானி செஞ்ச பெப்பர் வாத்து முட்டை கிரேவி. பா, வாசனை தூக்குதே.
அக்கா அக்கா செஞ்சதை பார்த்து அம்மாவுக்கு வாய் ஊ ஊற ஆரம்பிச்சிச்சு போல இருக்குது. அக்கா எல்லாருக்கும் போறதுக்குள்ளேயே அம்மா ஒரு முட்டையை காலி பண்ணிட்டாங்க, பாதி முட்டையை.
ஏய், கண்டுக்காதடா அதெல்லாம்.
சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அப்ப நீ சாப்பிட்டு வந்துரு.
ஆ, வரேன் வரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தேவயானி செஞ்ச முட்டை பெப்பர் கிரேவி, வாத்து முட்டை.
வாத்து முட்டை.
ஆமா, இந்த மாசம் மே மாசம் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. இவங்களுக்கு பிறந்த நாள் வருது, அப்புறம் எங்களுக்கு கல்யாண நாள் வருது, அப்புறம் தேவயானிக்கு ரிசல்ட் வருது, டென்த் ரிசல்ட்.
அப்புறம் கல்யாண நாள்.
இந்த மூணுத்துக்கும் நாங்க ஊட்டியில இருப்போமான்னு தெரியல. அட்லீஸ்ட் அந்த டைம்ல இருந்தா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ட்ரீட் இருக்கு.
மே மே பதினெட்டு வந்து எங்களோட கல்யாண நாள். மே பதினஞ்சு வந்து என்னோட பிறந்த நாள். இந்த வருஷம் வந்து பதினாறாவது பதினா பதினாறாவது வருஷமா பதினேழாவது ஆனிவர்சரி.
பதினேழு. எப்படி இருந்தாலும் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதிக்குள்ள நாங்க வந்து இங்கிருந்து கிளம்பிடுவோம். பத்து பதினொன்னு நாங்க வந்து ஊட்டி மலை மேல இருப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்குறோம், ஸ்பெஷலாக ட்ரீட் வைக்கிறோம், போடுறோம், வீடியோ போடுறோம்.
வீடியோ போடுறோம்.
வாத்து முட்டை பெப்பர் கிரேவி வந்து செமையா இருக்கு.
வாத்து முட்டையை பெப்பர் மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. பெப்பர்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிரேவி பண்ணியிருக்காங்க.
கோழி வாத்து வளர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து முட்டை வந்து அளவில்லாம கிடைக்குங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு தான் தெம்பு வேணும், அது மாதிரி நம்மளுக்கு முட்டையிடும்.
சாப்பாடு போதும்ப்பா.
போதும், எனக்கு போதும்.